ஸோ இப்போ நம்ம இந்த NULLIFல அடுத்தது பார்க்க போகிறது ஒரு டேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டேபிளில் நல்லுன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அதே மாதிரி எம்டியாக, ஸோ ஒரு வேல்யூமே கொடுக்காம எம்டியாக வச்சுருக்கோம். ஸோ அந்த இடத்துல எப்படி நம்ம ஈஸ்னல் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் எம்டி பிளேஸில் நல்லுன்னு எப்படி டிஸ்பிளே பண்ணுறது. ஸோ நான் முதல்ல என்ன பண்ணிக்கிறேன், ஒரு டேட்டா பேஸ் ஏற்கனவே இருக்கிற டேட்டா பேஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட எந்த டேட்டா பேஸை யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த டேட்டா பேஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது நான் டேபிளை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ டேபிளை க்ரியேட் பண்ணி டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. ஸோ டேபிளில் டேட்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு நான் டேபிளோட ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கிறேன். ஸோ இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது எனக்கு டேபிளோட ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆயிடுச்சு. So first name, last name, phone, email அப்படிங்கிற 4 காலம்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற இந்த டேபிள் படி first name, last name, email மூணும் வந்து நல்லா இருக்கவே கூடாது. ஏன்னா அங்கே நம்ம கண்டிஷனில் ஒரு கன்ஸ்ட்ரைன் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயே ஒரு கன்ஸ்ட்ரைன் அப்ளை பண்ணிட்டோம். அப்போது 3 காலம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் நல்லுன்னு நீங்கள் அங்கே இன்புட் கொடுத்தாலும் நல்லா அங்கே ஸ்டோர் ஆகாது. ஒரே ஒரு இடம் மட்டும்தான் எம்டியாக இருக்குது. அதாவது ஃபோன் அப்படிங்கிற அந்த காலம் மட்டும்தான் நீங்கள் நல்லுன்னு கொடுக்க முடியும், எம்டியாக நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதை நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அடுத்தது டேட்டாவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ டேட்டாவை இன்சர்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், ஃபோனுங்கிற அந்த காலமில் மட்டும்தான் நம்ம எம்டியாக விட்டுருக்கோம், நல்லுன்னு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு நான் இதை டிஸ்பிளே பண்ணி பார்க்குறேன். ஸோ வேல்யூஸ் அப்டேட் ஆகிருக்கானு. ஸோ இப்போ எனக்கு பாருங்கள், இப்போ நான் ஃபோன் மட்டும்தான் ஆப்ஷனல் ஃபீல்டு, மற்ற 3 காலமுமே, அதாவது first name, last name, email மூணுமே மேண்டேட்டரி ஃபீல்டு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அங்கே வேல்யூஸை இன்புட் கொடுக்கணும்.
ஃபோனில் மட்டும்தான் நீங்கள் ஆப்ஷனல், நீங்கள் எம்டியாக டிஸ்பிளே பண்ணிக்கலாம், இல்லை நல்லுன்னு டிஸ்பிளே பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், ஈஸ்னல் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி இந்த ரெண்டாவது ஃபீல்டு, அதாவது பகத்சிங் அப்படிங்கிற இந்த ரெக்கார்டுக்கு நான் நல்லுன்னு டிஸ்பிளே பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதை நம்ம அடுத்தது பண்ண போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்குறேன். என்ன எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா, first name, last name, phone, email, பிசிஏங்கிற டேபிளில் order by lead ID. So lead ID இங்கே இல்லை. நான் லீட் ஐடி இல்லைங்கிறதுனால நான் இதை மாற்றுறேன், ஆர்டர் பை இமெயில். ஸோ நம்ம கொடுத்துருக்கிற இந்த டேபிளில் ஆர்டர் பண்ணணும். எதை பேஸ் பண்ணினா இமெயிலை பேஸ் பண்ணி. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணோன்னே இமெயில் ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் இது ஆர்டராக அரேஞ்ச் ஆகிடுச்சு. அரேஞ்ச் ஆகிருக்கா? இதை மட்டும் மாற்றுங்க, ஆர்டர் பையில் இமெயில் கொடுங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி லீட் ஐடி நான் எடுத்துட்டேன். ஸோ டேபிள்லேருந்து எடுத்ததுனால இங்கேயும் நீங்கள் அதை டெலிட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அவுட்புட் வருதா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இமெயில் ஆர்டரில் ஃபஸ்ட்டு டேவிட் இருக்குது, அடுத்தது ஜேன், அடுத்தது ஜான். ஸோ ஆர்டர் கரெக்டாக இருக்கா? ஸோ
சார் எரர் வருது சார்.
இது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்கள். ஸோ இங்கே அதுதான் பண்ணுறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட்டு, ஸோ எந்தெந்த காலம் வேணும், ஸோ 4 காலம் வேணும். ஸோ 4 காலமில், ஸோ 4 காலம் வேணும்னாலும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறேன், 3 காலம் மட்டும் வச்சுக்கிறேன். எனக்கு 4 காலம் பதிலாக 3 காலம் மட்டும் போதும். நான் இமெயிலை டெலிட் பண்ணிட்டேன். இமெயிலை டெலிட் பண்ணிவிட்டு 3 காலம் மட்டும் போதும் எனக்கு. பிசிஏங்கிற டேபிளில் 3 காலமும் டிஸ்பிளே ஆனால் போதும் எனக்கு. ஃபோனு இருக்கிற காலமில் எம்டியாக இருக்கிற அந்த பார்ட்டில் எனக்கு நல்லுன்னு ரீப்ளேஸ் ஆகணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் அதை தான் கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்துட்டேன்னா நீங்கள் பாருங்கள், எந்த இடத்துல எம்டியாக இருந்ததோ, ஸோ நிலன் தேவ் அப்படிங்கிற அந்த ஃபீல்டுக்கு நேராக எனக்கு எம்டியாக இருந்தது. ஸோ அந்த ஃபீல்டில் இப்போ நல்லுன்னு நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன். அதுதான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃபுல் டேபிளையும் நான் டிஸ்பிளே பண்ணி பார்க்குறேன். ஸோ ஃபுல் டேபிளையும் டிஸ்பிளே பண்ணி பார்க்கும்போது இப்போ அந்த இடத்துல பாருங்கள், எனக்கு அந்த நிலன் தேவ் அப்படிங்கிற இடத்துல எனக்கு நல்லுங்கிறது டிஸ்பிளே ஆயிடுச்சு.
ஸோ இப்போ அடுத்தது பாருங்கள். ஸோ இப்போ அடுத்த கண்டிஷனில் NULLIF. So phone number எங்கே வந்து எம்டியாக இருக்குதோ, இதுக்கு முன்னாடி கொடுத்ததில் எந்த இடத்துல நல்லுன்னு இருக்கோ அதை பார்த்தோம். ஸோ நம்ம டிஸ்பிளே பண்ணல, நல்லுன்னு எந்த ஃபீல்டு இருக்கோ அதை டிஸ்பிளே பண்ணி பார்த்தோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபோன் நம்பர் எங்கே எம்டியாக இருக்கோ அந்த இடத்துல நல்லுங்கிறத ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் அதுக்கான எக்ஸசைஸ். ஸோ ப்ரீவியஸ் எக்ஸசைஸில் நம்ம ப்ரீவியஸ் கொரியில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நல் எங்கே இருக்கோ அதை டிஸ்பிளே பண்ணி பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபீல்டில் நல்லுன்னு இருக்குது. ஸோ நிலன் தேவுங்கிற ஃபீல்டில் நல்லுன்னு இருக்குது. நீங்கள் இதை ஃபுல் டேபிளில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். ஸோ நிலன் தேவுங்கிற இடத்துல நல்லுன்னு இருக்குது. ஸோ அதை நம்ம எந்த டேட்டா நல்லுன்னு ஸ்டோர் ஆகிருக்கோ அதை நம்ம செக் பண்ணோம். ஸோ 3 டேட்டா தான் இருக்குங்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. இதே வந்து 30,000 டேட்டா இருக்குது, 3 லட்சம் டேட்டா இருக்குன்னா எது எதெல்லாம் நல்லுன்னு ஸ்டோர் ஆகிருக்கோ அதை பார்க்கணுன்னா இப்படி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்த கொரி பார்த்தீங்கன்னா, ஸோ NULLIF. So NULLIF இப்போது ஃபோன் இங்கே கண்டிஷன் என்ன கொடுத்துருக்குன்னா, ஃபோனுங்கிற காலமில் எதில் நம்ம இந்த மாதிரி சிங்கிள் கொட்டேஷன் மார்க் கொடுத்துருக்கோமா எம்டிஆர் டிஸ்பிளே ஆகிறதுக்கு. ஸோ அந்த இடத்துல நல்லுங்கிறது ரீப்ளேஸ் ஆகணும். ஸோ இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எந்த இடத்துல நல்லுன்னு இருக்கோ அது நம்ம இங்கே பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக நம்ம இங்கே ரீப்ளேஸ் பண்ணல, அந்த எம்டியாக உள்ள ஃபீல்டு தான் பார்க்குறோம். ஆக்சுவலாக ரீப்ளேஸும் பண்ணலாம். இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரீப்ளேஸ் ஆகலை. ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு பதிலாக ஜஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணி தான் பார்க்க முடியுது. சரி, செக் பண்ணுங்கள். ஆக்சுவலி ரீப்ளேஸ் ஆகலை, அந்த ஃபீல்டை மட்டும் தான் பார்க்க முடியுது. வருதா? ஸோ இதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது எது நல்லா இருக்குது, எம்டியாக இருக்குது. ஸோ ரெண்டோட ஃபீல்டையும் நம்ம இங்கே அவுட்புட்டில் பார்க்க முடியுது. ரீப்ளேஸ் பண்ணலை, ஜஸ்ட்டு நம்ம டிஸ்பிளே மட்டும் பண்ணி பார்க்குறோம். ஓகேவா? முடிச்சாச்சா?